ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலாஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவும் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோள் சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூணையும் வருஷப்படுத்தி வருஷப்படுத்தி பார்க்கலாம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்த இல்லையானால் குரு சுக்ரன் புதன் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கும்போது நான்கு கிரகங்கள் இருக்குது கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் இருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷராசிக்கு பெயர்றார் இது வந்து மாத பயிற்சி இருந்தாலும் இந்த வாரத்தில் வருது மேஷத்தில் போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயாக இருக்க போகிறார் பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போகிறார் பெரிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொடுக்க போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஸ்ரவண விரதம் அதாவது திருவோண விரதம் திரு என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டது ரெண்டு நட்சத்திரங்களுக்கு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் திரு ஆதிரை நடராஜருக்கு பெரிய விசேஷம் திரு ஆதிரை அப்படின்றது பெரிய விசேஷம் பெரிய அதாவது திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவா ஆதிர ஆருத்ரா தர்சனம்ன்றது பெரிய விசேஷம் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு விஷயம் ஸ்ரவணம் அதாவது திரு ஓணம் அப்படின்றது பெருமாள் நட்சத்திரம் திரு ஓண நட்சத்திரம் அப்படின்றது இதுவும் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடியது திருவோணத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா திருவோணம் சனி பகவானுடைய ச ராசியில் வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் வர்றார் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது சாராமல் இருக்கக்கூடியவர் சனி பகவான் அதனால தான் அவர் வந்து அவருடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை லைஃப்பில் பண்ணும் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு சரியான அது எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணுவார் தவறான விஷயம் செய்ததற்கு உண்டான தண்டனையும் சரியான விஷயத்திற்கு உண்டான பலன்களையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இதில் ஒரு எழுபது மார்க் இருக்குது அதில் ஒரு நூறு மார்க் இருக்குது நூற்றி எழுபது மார்க் என்ன பண்ண முடியாது போய் மிச்சம் முப்பது மார்க் போடலாம் நூறு மார்க் நன்மை பண்ணியிருக்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது எழுபது மார்க்கு நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்களே ஆனால் அதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த எழுபதுக்கு உண்டான தண்டனையும் நூறு சதவீதம் நீங்கள் வந்து நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா அதற்கு உண்டான புண்ணியகர்மாவுக்கு உண்டானதையும் ஒரு சனி எந்த ஒரு விஷயத்திலையும் வேறுபாடுகள் கொடுக்க மாட்டார் அந்த ராசியில் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர்றது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இந்த சவண நட்சத்திரம் திரு ஓணம் இருபத்தி எட்டாம் தேதி சிரவண விரதம் இருப்பாள் அதனால் சிரவண விரதம் அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் சிரவண விரதம் இருக்கிறதும் கடன் அதிகமாக இருக்கிறவர்கள் வந்து க சவண விரதம் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துலேயே இந்த கடன் தீர்றதும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதும் நிச்சயமாக நடக்கும் உடல் உபாதைகளுக்கும் வந்து இந்த சிரவண விரதம் இருப்பா அதாவது யாராவது ஒருத்தர் சிக்கா படுத்துன்னு இருக்கா இந்த மாதிரியான விஷயங்களும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் முடியறது அதாவது சாயந்தரம் முடியறது ப்ராக்டிக்கலி பார்த்தா அடுத்த நாள் கார்த்தால் சூரிய உதயத்தும் போது அக்னி நட்சத்திரம் இல்லாமல் இருக்கும் அக்னி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்துடுறாரு அதாவது பரணி கிருத்திகை ரோகிணி ரெண்டாம் பாதம் வரலும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம் சூரியன் இருக்கிற நட்சத்திரம் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் இல்லை சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்கிறோம் இந்த நட்சத்திரம் பிரகாரம் வந்து ரோகிணி ரெண்டாம் பாதத்தை தாண்டிரர் அதாவது சூரிய பகவான் இதன் மூலியமாக அக்னி நட்சத்திரம் காலகட்டம் முடியிறது அதீதமான வெயில் காலகட்டம் குறையிறது இது ஒரு நல்ல விசேஷம் இதற்கு பிறகு உங்களுக்கு அதாவது மழை சலனங்கள் இருக்கும் அதை தவிர வெப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த உங்களோட அதாவது பொதுவாக இருபத்தி அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வைஷ்ணவ ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசி ஏகாதசியினுடைய இது ஏகாதசி பார்த்த உபவாசம் இருந்து பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லி பண்ணுறதன் மூலியமாக மோட்சம் கிடைக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கையில் வைஷ்ணவர்கள் இருக்கிறார் இந்த வைஷ்ணவ ஏகாதசிக்கும் மிச்ச ஏகாதசிக்கும் என்ன வித்தியாசம்னா வைஷ்ணவ ஏகாதசின்றது சூரிய உதயத்திலிருந்தே ஏகாதசி இருந்ததா இருந்தே இருந்தால் மட்டும்தான் வைஷ்ணவ ஏகாதசின்னு எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாழிகையோ அறநாழிகையோ பத்து விநாழிகையோ இந்த மாதிரி ஒரு தசமி சேர்ந்து இருந்திருத்தையான அது வைஷ்ணவ ஏகாதசியாக எடுத்துக்கொள்ளப்படாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசின்னும் போது சூரிய உதயத்தின் பொழுது ஏகாதசி இருக்கணும் அதுதான் வந்து வைஷ்ணவ ஏகாதசியினுடைய தாற்பயம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வைஷ்ணவ ஏகாதசியில் வைஷ்ணவர்கள் உபவாசம் இருந்து அன்றைக்கி ஒரு நாளும் வந்து பெருமாளுக்கு இதுவாக இருந்து அடுத்த நாள் துவாதசி மட்டும்தான் பாரணம் பண்ணுவோம் அதாவது பா துவாதசி அன்றைக்கி தான் சாப்பிடுவோம் வயசானவா இவாள்லாம் வந்து சுஜி பண்ணுறது சா சாப்பிட்டு சுஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கமாக இருக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதனால் சந்திராஷ்டிரமம் தண்ணிக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்க கோ இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க பசும்பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஆறு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலில் வந்துகிட்டு கீழே வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டு என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாள்னா அதில் சந்தி இருக்கான்றத பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமை பிரகாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன் அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்பொழுதும் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி வரை உண்டான பலன்கள் பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷபம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசியில் நாலு கிரகங்கள் சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் குரு நான்கு கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் அதிபதியும் ராசியில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை போகிறது திடீர் பணவர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார் உடல் உழைப்பு அதிகமாகும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் மற்ற கிரகங்கள்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால ராசி அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால சந்தோஷமான நிலைமையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் தனக்காரகனோடு சேர்ந்து இருக்கிறது பணத்திற்கு பஞ்சமில்லாத ஒரு நிலைமை இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிற அதனால் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளோடு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரச்சனைகளோடு அப்படின்னா அதாவது குழந்த நல்லபடியாக பிறக்கும் அதை பற்றி கவலைப்படாதீங்க பிரச்சனைகளோடுனா அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது அபாஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கரு இருக்கா இருக்கிறது நல்லபடியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து பீரியாடிக்கலாக டாக்டர் செக் பண்ணுறது ரொம்பவும் நல்லது ஏன்னா குரு பகவான் கேத்துவை பார்த்தாலும் அஞ்சாம் இடத்தில் கேத்து பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார் கேத்துக்குண்டான பரிகாரம் கொஞ்சம் பண்ணிண்டே வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்து அஞ்சாம் அதிபதியும் ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புத பகவானே புத பகவானும் ராசியிலே இருக்கார் சுக்ரனோட அதீத சுபத்துவம் பெறார் குரு பகவானோட புத்திர காரகனோடு சேர்ந்திருக்கார் அதனால் குழந்தை பிராப்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி இருக்கும் பட் மெடிக்கல் இன்டர்வென்ஷன் இருக்க வேண்டிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு வரார் பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் அதிபதியால் ஆட்சி பெற்று வலுப்பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதனால் ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாடு சம்பந்தமாக முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இருந்தாலும் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவா மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு கேது அதாவது சனி பகவான் செவ்வாயை பார்க்குறது பன்னெண்டாம் இடத்துல அப்படின்னா ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவா வந்து இந்த இங்கே வந்து சொந்த ஊருக்கு வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்பையும் கொடுப்பார் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான வாரத்தில் இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலு நாற்பது வர்லம் சந்திர பகவான் அஷ்டமத்தில் இருக்கார் சந்திராஷ்டம காலமாக இருக்குது மூணாம் அதிபதி அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானவர் சந்திராஷ்டம காலத்தில் இருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையற்றது இது பேச தேவையில்லை பொறுமையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சந்திர பகவான் வரர் அதாவது இருபத்தி ஏழாம் தேதி மாலை நாலே முக்கால் மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு ஏற்ற எட்டே முக்கால் வரலாம் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை இருக்க மூணாம் அதிபதியை குரு பார்க்குற ராசியிலிருந்தே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இளைய சகோதரர் சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு பேரும் புகழும் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தெல்லாம் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போல சனி சந்திரன் ரெண்டு பேரும் சேர்ந்து புனர்ப்பு யோகம்னு வருது புணர்ப்பு யோகம் வரும்போது சிறு சிறு செட்பாக்ஸ் அதாவது பொறுமையாக அதாவது தொழிலில் வந்து தேவையில்லாமல் வே ரொம்ப வேகமாக போய் அதில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வச்சுக்காதீங்க அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினோரு மணி வரணும் பத்தரை பதினோரு மணி வரணும் உண்டான காலகட்டத்தில் புனர்ப்பு யோகம் இருக்கிறதுனால முயற்சிகளுக்காக தேவையாக தேவையில்லாமல் அதிகமாக ஃபண்ட் போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது போட்டித்தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவீரர்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் நீங்கள் நினைத்த விஷயங்கள் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முப்பத்தொன்னாம் தேதி ராத்திரி பத்தரை மணியிலிருந்து மூணாம் தேதி அதிகாலை ஒரு மணி வரலாம் சந்திர பகவான் அங்கே இருக்கார் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் ஆடை ஆபரணங்கள் விற்கிறவா பால் வியாபாரம் பண்ணுறவா பால் பதினெண்டும் வியாபாரம் பண்ணுற வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கட்டும் அதை தவிர இந்த இந்த கிளாஸ் இது இருக்குது இல்லையா ஆர்ட் கிளாஸ் ஆர்ட்டு அதை தவிர வந்து லைட்ஸு இதெல்லாம் வியாபாரம் பண்ணுற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரமே போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சுக்கரஸ்தலம்னு சொல்லக்கூடியதும் அது தவிர வந்து ஸ்ரீரங்கத்துக்கும் போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் போகிறது